பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்போதுன்னு சொல்லும் போது இவங்களை எங்க பார்க்க வைக்கிறார் அப்படின்னா, அண்ணாந்து மேல பார்க்க வைக்கிறார், கீழே பார்க்க வைக்கல. ஹோலி ஸ்பிரிட் குறித்து ஒரு அவேர்னஸ், ஒரு விழிப்புணர்வையும் ஒரு தாகத்தையும் அவர்கள் கொடுத்துட்டு அடுத்து அவரை அவர்களை அண்ணாந்து பார்க்க வைக்கிறார். அப்படி அண்ணாந்து பார்க்க வைக்கிறார். இயேசு ஒரு ஆள் அண்ணாந்து பார்த்தார். யார? சகேயுவை அண்ணாந்து பார்த்துட்டு என்ன சொல்லுவார் தெரியுமா? சீக்கிரமா வந்தானா? அண்ணாந்து பார்த்தா சீக்கிரமா. ஆமென். அதான் ஏக்கம். எப்படிங்க இருக்கும்? சிலர்லாம் அப்படி பார்க்கும்போது சிலர் ஏன்னு பார்ப்பாங்க தெரியுமா? ஏ சும்மா இரு, என்னத்தை பார்த்துட்டு இருக்கிற, பார்க்காத. ஹல்லேலூயா. சிலர் அப்படிதான். ஆமென். இல்லை, ஏன் மீட்டிங் போகும்போது யாராவது பார்த்துட்டு இருக்கும்போது கூட இருக்கவங்க சொல்லுவாங்க, பிரதர் அவங்க உங்களை பார்க்காங்க. ஓ, அங்க பார்க்காதீங்க, சும்மா இருங்க. ஆமென். இதா யார் என்ன பார்த்தா என்ன, எப்படி பார்த்தா என்ன? ஆ, எப்படி அண்ணாந்தாலே வா திறந்துரும். அப்படிதானே? அண்ணாந்து இந்த கோவிடுக்கு டெஸ்ட் எல்லாம் எடுத்தாங்களா? ஆ, என்ன பாரு, ஆ திறந்தாங்கள. ஆ, அண்ணாந்து பார்த்தாலே, ஏ பேதுரு, நீங்களும் அப்போஸ்தலர்கள், நீங்களும் அப்படி பார்க்க கூடாது, நீங்களும் இப்படிதான் நிக்கணும். அப்படி எப்படி பார்த்துட்டே இருக்கிறான். அப்படி ஒருத்தங்க பார்க்கிறாங்கன்னா அடுத்து என்ன நடந்தது தெரியுமா? அவர்கள் அருகே. ஆமென். பத்தாவது வசனத்துல, இதோ வெண்மையான வஸ்திரம் தரித்தவர்கள் இரண்டு பேர் அவர்கள் அருகே, அவர்கள் அருகே. நேற்று இந்த வார்த்தையை இரவு நேரத்துல அப்படியே தியானித்த ஆண்டவர் பிரைஸ் பண்ணிட்டு இருக்கும் போது ஆண்டவர் சொன்னார், நீ அண்ணாந்து பார்த்தேன்னா உன் பக்கத்துல நான் தூதர்களை நிக்க வைப்பேன். நீ இந்த ஏக்கம் உனக்கு இருக்கும்னா நான் தான் உன் ஏக்கமா மாறுவேனா. நீ தனியா நிக்க மாட்ட, உன் பக்கத்துல நான் தூதர்களை, நல்ல கரங்களை தட்டி உன் பக்கத்துல நான் தூதர்களை நிக்க வைப்பேன். ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா.